மகாலட்சுமி சமையலறையில் வாசம் செய்ய என்ன செய்ய வேண்டும்? சமையலறை அன்னலட்சுமி இருப்பிடமாக கருதப்படுகிறது. கீழே உள்ள வழிகளை பின்பற்றினால் மகாலட்சுமி அருள் நிலைக்கும். முதல், சமையலறை சுத்தம். தினமும் சமையலறை சுத்தமாக ஒழுங்காக இருக்க வேண்டும். இரவு தூங்கும் முன் பாத்திரங்கள் கழுவி வைக்கவும். குப்பை, பழைய உணவு வைக்காமல் அகற்றவும். இரண்டாவது, அடுப்பு. அடுப்பு எப்பொழுதும் சுத்தமாக இருக்க வேண்டும். சமைக்கும் போது முதலில் சிறிது நெய், எண்ணெய் வைத்து அன்னலட்சுமியே நமஹா என்று மனதில் சொல்லலாம். மூன்றாவது, அரிசி மற்றும் தானியம். அரிசி, பருப்பு, மசாலா பொருட்கள் மூடிய பாத்திரங்களில் வைத்திருங்கள். காலியாக விடாதீர்கள். சிறிதளவு இருந்தாலும் நிரப்பி வைக்கவும். நான்காவது, வெள்ளிக்கிழமை வழிபாடு. சமையலறையில் ஒரு சிறிய விளக்கு பாதுகாப்பாக ஏற்றலாம். அல்லது சமையலறை வாசலில் விளக்கு ஏற்றுங்கள். மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு பூ வைக்கலாம். ஐந்தாவது, உணவை மதித்தல். உணவை வீணாக்காதீர்கள். சமைக்கும் போது கோபம், அழுகை, சண்டை தவிர்க்கவும். இனிய மனதுடன் சமைத்த உணவில் லட்சுமி அருள் இருக்கும். ஆறு, உப்பு மற்றும் தண்ணீர். உப்பு குடுவை தரையில் நேரடியாக வைக்காமல் உயரத்தில் வைக்கவும். குடிநீர் பாத்திரம் எப்போதும் சுத்தமாக நிரம்பி இருக்க வேண்டும். ஏழாவது, நல்ல சொற்கள். சமையலறையில் கெட்ட வார்த்தைகள் பேசாதீர்கள். அன்போடு சமைத்த உணவு செல்வத்தையும் சாந்தியையும் தரும். மகாலட்சுமி நம் வீட்டில் வாசம் செய்ய என்ன செய்ய வேண்டும்? மகாலட்சுமி செல்வம், சாந்தி, செழிப்பு ஆகியவற்றின் தேவதை. அவர் அருளை பெற வீட்டில் சில நல்ல பழக்கங்களையும் ஆன்மீக முறைகளையும் பின்பற்றலாம். முதல், வீடு எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். வீடு குப்பை, குழப்பம் இல்லாமல் சுத்தமாக இருந்தால் லட்சுமி வாசம் செய்வார். குறிப்பாக பூஜை அறை, சமையலறை, வாசல் மிக முக்கியம். இரண்டாவது, வாசல் அலங்காரம். தினமும் காலையில் கோலம் போடுங்கள். வாசலில் மஞ்சள் குங்குமம் வைத்து லட்சுமி பாதங்கள், பாதரேகை வரையலாம். மூன்றாவது, விளக்கு ஏற்றுதல். தினமும் மாலை நெய் விளக்கு அல்லது எண்ணெய் விளக்கு ஏற்றுங்கள். மகாலட்சுமி நம் வீட்டில் வாசம் செய்ய என்ன செய்ய வேண்டும்? மகாலட்சுமி செல்வம், சாந்தி, செழிப்பு ஆகியவற்றின் தேவதை. அவர் அருளை பெற வீட்டில் சில நல்ல பழக்கங்களையும் ஆன்மீக முறைகளையும் பின்பற்றலாம். முதல், வீடு எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். வீடு குப்பை, குழப்பம் இல்லாமல் சுத்தமாக இருந்தால் லட்சுமி வாசம் செய்வார். குறிப்பாக பூஜை அறை, சமையலறை, வாசல் மிக முக்கியம். இரண்டாவது, வாசல் அலங்காரம். தினமும் காலையில் கோலம் போடுங்கள். வாசலில் மஞ்சள் குங்குமம் வைத்து லட்சுமி பாதங்கள், பாதரேகை வரையலாம். மூன்றாவது, விளக்கு ஏற்றுதல். தினமும் மாலை நெய் விளக்கு அல்லது எண்ணெய் விளக்கு ஏற்றுங்கள். வெள்ளிக்கிழமை இரண்டு விளக்கு ஏற்றுவது சிறப்பு. நான்கு, பூஜை மற்றும் மந்திரம். வெள்ளிக்கிழமை அல்லது தினமும் சொல்லலாம். ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமஹா நூற்று எட்டு முறை.
மகாலட்சுமி படம் ஸ்லாஷ் சிலை முன் தாமரை மலர் வைத்து பூஜை செய்யுங்கள். ஐந்தாவது, சமையலறை மற்றும் உணவு. உணவை வீணாக்காதீர்கள். சமையலறை சுத்தமாக இருந்தால் அன்னலட்சுமி அருள் கிடைக்கும். ஆறாவது, நல்ல சொற்கள் மற்றும் நடத்தை. வீட்டில் சண்டை, கடுமையான வார்த்தைகள் தவிர்க்கவும். தானம், உதவி, மனிதநேயம் இவை லட்சுமியை ஈர்க்கும். ஏழு, வெள்ளிக்கிழமை சிறப்பு. அரிசி, மஞ்சள், வெற்றிலை பாக்கு தானம் செய்யலாம். மகாலட்சுமி விரதம் அல்லது லட்சுமி ஸ்லோகம் படிக்கலாம். மந்திரம் நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமஹா. பூஜை முடிவில் வீட்டில் உள்ளவர்களுக்கு பிரசாதம் கொடுங்கள். இயன்றால் அரிசி ஸ்லாஷ் வெற்றிலை பாக்கு தானம் செய்யுங்கள்.